சாந்தியும் சமாதானமும் நம் அனைவரின் மீதும் உண்டாவதாக. எல்லா புகழும் இறைவன் ஒருவனுக்கே. நம்ம தொடர்ந்து நிலவரங்களை பார்த்துட்டு இருக்கோம். அமெரிக்கா ஈரான் அடிச்சதை வச்சு இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அரை மணி நேரத்தில் ஒரு பெரும் பெரும் தாக்குதலை வந்து இஸ்ரேல் மேலே நடத்தி சரியான பதிலடியை வந்து ஈரான் ஆரம்பிச்சு வச்சிருக்காங்க. இன்னொரு பக்கம் அமெரிக்காவுக்கு என்ன பண்ணிட்டு இருக்காங்க அப்படிங்கிறதையும் நம்ம பார்த்துடலாம். நிறைய வந்து முக்கியமான தகவல் வந்திருக்கு. நல்லா ஆடி அடங்கிட்டாங்கன்னு தான் சொல்லணும். அந்த அளவுக்கு வந்து நெத்தன்யாகு போட்ட ஒரு ஆட்டத்துக்கு சரியான பதிலடி. இதுவரையும் வந்து இந்த ஒரு வாரத்தில் இப்படி ஒரு அடி வாங்கினதே கிடையாது. அரை மணி நேரத்துக்கு ஒரு தடவை என்ன பண்ணிட்டு இருக்காங்கன்னா அப்படியே ஏவுகணை மழை இப்போ வரையுமே வந்து பொழிந்து கொண்டு இருக்கிறாங்கன்னு சொல்லலாம். 10 இடங்களுக்கு மேலே ஒரே நேரத்தில் துவம்சம் பண்ணியிருக்காங்க. வாங்க எல்லாத்தையும் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம தாக்கப்பட்டுச்சுல ஈரான்ல, அங்கிருந்து வந்து ஏதாவது அணு கதிர்வெல்லாம் வந்து வெளியே வந்திருக்கா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா அதை வந்து இன்னைக்கு வந்து கிளியர் பண்ணியிருக்காங்க. ஈரான் வந்து முதல் கட்டமாக என்ன சொல்லிட்டாங்கன்னா எந்த ஒரு மாசுபாடும் ஏற்படலை அப்படிங்கிறதை வந்து ஈரான் தெரிவிச்சிருக்காங்க. மாசுபாடுனா என்னன்னா இப்போ காற்று இருக்கு பாருங்க, அந்த காத்துல வந்து அணு கதிர்வு வந்து கலந்திருந்தா அந்த காத்தே விஷமாயிரும். அதை யார் சுவாசிச்சாலும் இறந்துருப்பாங்க. அதை தான் வந்து ஈரான் சொல்றாங்க, எங்களுடைய காத்து எப்படி இருந்துச்சோ அதே மாதிரி தான் இருந்துட்டு இருக்கு, அதனால எந்த ஒரு அணு கதிர்வும் இல்லை அப்படிங்கிறதை தெரிவிச்சிருக்காங்க முதல் விஷயமா. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இதை சவுதியும் கத்தாரும் தெரிவிச்சிருக்காங்க. சவுதி என்ன சொல்லியிருக்காங்க, கத்தார் என்ன சொல்லியிருக்காங்கன்னா ரெண்டு பேருமே எங்களுடைய காட்டுல எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை, எந்த ஒரு அணு கதிர்வும் வந்து என்ன ஆகலை, ரெக்கார்ட் ஆகலை, அதனால வந்து எங்களுக்கு ஒரு ப்ராப்ளம் இல்லைன்னு இருக்காங்க. அது எல்லாத்துக்கும் மேல இப்போ அணு ஆயுதம்லாம் வந்து அது சம்பந்தமான ரூல்ஸ் எல்லாத்தையுமே மேனேஜ் பண்ணிட்டு இருக்கிறது இந்த IAEA தானே. அவங்களே இன்னைக்கு சொல்லிட்டாங்க அந்த இடத்துல எல்லாம் எந்த ஒரு அணுவீச்சும் வந்து இல்லை, கதிர்வீச்சுகள்லாம் வெளியே வரவே இல்லை அப்படிங்கிறத இன்னைக்கு IAEAவே வந்து உறுதிப்படுத்திட்டாங்க. ட்ரம்ப் அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா வீர உரையெல்லாம் நிகழ்த்தினார். அந்த வீர உரையில வந்து அவர் சொல்லும் போது என்ன சொல்லியிருக்காருன்னா, உலக வரலாற்றிலே முதல் முறையாக இப்படி ஒரு சாதனையை யாரும் படைத்ததே இல்லை, இத்தனை வருஷ வரலாற்றில் இந்த மாதிரி ஒன்று நடந்ததே கிடையாது இப்படின்னு சொன்னார். எதை இத்தனை தடவை சொன்னாங்களோ அது அங்கே நடக்கவே இல்லை. இவங்க தாக்கிட்டு வந்திருக்காங்க, அந்த கட்டமைப்பு முழுசாக அழிஞ்சிருக்கு, அது உண்மைதான். ஆனால் அதுக்குள்ளிருந்து அணு கதிர்வெல்லாம் எதுவுமே வெளியே வரல அப்படிங்கிறது IAEA உறுதிப்படுத்தியிருக்காங்க. அதோட சேர்ந்து வந்து பார்த்தீங்கன்னா அதெல்லாம் வந்து மெஷர் பண்ணுவாங்கல்ல, அந்த டிவைஸ் வச்சு எந்த அளவுக்கு வந்து அணுவீச்சு இருக்குது அப்படிங்கிறதை அந்த டிவைஸ் வச்சு மெஷர் பண்ணால் அதில் ஒரு மினிமம் பாயிண்ட்டுன்னு ஒன்று இருக்கணும்ல, அந்த மினிமம் பாயிண்ட்ல கூட எதுவுமே பதிவாகலையாமா. அந்த இடத்துல வந்து அணு உற்பத்தி மையத்தையே நாங்கள் தாக்கிட்டோம்னு சொன்னாங்களே, அதுக்கும் அணுவுக்கும் சம்மந்தமே இல்லை. அந்த கட்டிடத்தை தான் இவங்க என்ன பண்ணியிருக்காங்க, அழிச்சு வச்சிருக்காங்க. இருந்தாலும் அந்த கட்டிடத்தையவே வந்து கட்டி எழுப்புறதுக்கு ரொம்ப நாள் ஆகும். 60 மீட்டர் வரையும் உள்ளே போகக்கூடிய பாம்பை தான் போட்டிருக்காங்க, பங்கர் பிளாஸ்டர். அது ஏற்கனவே 80 மீட்டர்ல இருந்திருக்கு. அப்போ வந்து சேதம் அப்படிங்கிறது ஒரு 30லேருந்து 60 மீட்டர் வரையும் பார்த்தீங்கன்னா சேதம் அடைஞ்சிருக்கும். ஏன்னா 60 மீட்டர் வரையும் போகும்னு சொன்னாலும் அதனுடைய வெயிட்டெல்லாம் கேரி பண்ணிட்டு அது 30 வந்து பார்த்தீங்கன்னா கன்ஃபார்மாக போகும். 30லேருந்து 60க்குள்ளே ஏதோ ஒரு தூரத்துக்கு வந்து போயிருக்கும். அது வரையும் இருந்தது எல்லாத்தையுமே எரிச்சிருக்கு. ஏன்னா அது வரையும் கீழே போனதுக்கப்புறம் தான் அது வெடிச்சிருக்குங்கிறனால அந்த ஏரியாவெல்லாம் காட்டுறாங்க. ஃபுல்லாக இன்னும் வந்து கொழுந்து விட்டு எரிஞ்சிட்டு தான் இருக்குது. எரிஞ்சாலும் தானாகவே என்ன ஆயிரும், ஒரு கட்டத்தில் வந்து அதுவே அடங்கிரும். அங்கே இருக்கக்கூடிய பொதுமக்கள்லாம் என்ன பண்ணிட்டு இருக்காங்கன்னா அங்கேயே தான் இன்னும் வசிச்சுட்டு இருக்காங்க.
இதுக்கு முன்னாடி வந்து வெளியேற்றினவங்கள போக மற்றவங்களும் இப்போ அங்கே இருப்பாங்கல்ல, அவங்களாம் வந்து பார்த்தீங்கன்னா அவசர அவசரமாலாம் யாரும் வெளியே போகல. இப்போ வந்து அங்கே இருக்கக்கூடிய மக்களும் வந்து பேசாம தான் இருந்துட்டு இருக்காங்க. கிட்டத்தட்ட வந்து இரவு நேரத்தில் நடத்தப்பட்டுச்சுன்னு சொல்கிறாங்க. இரவு நேரத்தில் நடத்தப்பட்டாலும் அவங்க பாட்டு என்ன பண்ணுறாங்க, அந்த மக்கள் எல்லாம் அங்கேயே தான் இருந்துட்டு இருக்காங்க. அந்த அளவுக்கு வந்து ஒரு சேஃபான ஒரு பகுதியில தான் அவங்க வந்து என்ன பண்ணியிருக்காங்க, யுரேனியம் என்ரிச்மெண்ட் எல்லாம் வச்சிருந்திருக்காங்க அப்படிங்கிறது தெரியுது. அதில் ரொம்ப முக்கியமே அந்த ஃபர்டோ தான். ஃபர்டோ தான் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப பயந்துக்கிட்டாங்க எல்லாரும். அதில் தான் வந்து யுரேனியம் வந்து என்ரிச்சாக இருந்துச்சு. ஆனால் வந்து அமெரிக்காவுடைய பாம் டச் பண்ணதே வந்து 60 தான் டச் பண்ணுங்கிறதுனால கீழே இருக்கிறது வந்து சேஃபாக இருக்கும். எல்லாத்துக்கும் மேலே ஈரானே சொல்லிட்டாங்க அந்த இடத்துல அதெல்லாம் இல்லை, ஆல்ரெடி காலி பண்ணிட்டு வந்துட்டாங்க. அது காலி பண்ணாலும் சரி காலி பண்ணாட்டினாலும் சரி, ஆனால் அந்த இடம் வந்து இன்னும் தாக்கப்படலை அப்படிங்கிறது வந்து இப்போ IAEAவும் உறுதிப்படுத்தியிருக்காங்க. அதுக்கப்புறம் அந்த முக்கியமான அந்த டிவைஸ் வச்சு உறுதிப்படுத்தியிருக்காங்க. அதே மாதிரி சவுதி, அதுக்கப்புறம் கத்தாரு, இவங்க எல்லாருமே, துருக்கி, இவங்கெல்லாம் பக்கத்தால் இருக்காங்க. அவங்களுக்கு தான் தெரியும். பாருங்க, பக்கத்து நாடுக்கே வந்து ஒரு மணி நேரத்தில் அது காற்றுல போயிருமாமா. எந்த அளவுக்கு ஒரு மோசமான ஒரு காரியத்தை அமெரிக்கா பண்ணியிருக்காங்கன்ட்டு. அந்த இடத்துல இல்லை அந்த இடத்துல வந்து தாக்கப்படலை. சரி, தாக்கப்பட்டிருந்தா என்ன ஆயிருக்குன்னு உங்களுக்கு தெரியுமா? இதுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இடத்துல வந்து உக்ரைன் இருக்கு பாருங்க, உக்ரைன்ல இருந்த அணு உற்பத்தி செய்யக்கூடிய இடத்துல ஒரு ஆக்சிடென்ட் ஆகி அந்த இடத்துல நடந்த ஒரு விபத்தின் காரணமாக 3 லட்சம் பேர் இறந்தாங்க. அந்த காற்றை சுவாசிச்சு கொஞ்சம் லீக் ஆனாவே லட்ச லட்சமா இறப்பாங்க. எந்த ஒரு காரியத்தை வந்து அமெரிக்கா பண்ணிட்டு வந்திருக்காங்க. இதுதான் வந்து இவங்களுக்கு நோபல் பிரைஸ் கொடுக்கறதுக்கான ஒரு சாதனையான காரியமா அப்படிங்கிறது நீங்களே சொல்லுங்க. அதெல்லாம் சரி, இப்போ ஈரான் என்ன பண்ணாங்கன்னு கேட்டிங்கன்னா, இஸ்ரேலில் ஒரு 10 இடம், அதாவது ஒரு இடம் ரெண்டு இடம்லாம் வந்து தாக்கிட்டு இருந்தாங்களா? கிடையாது. இந்த தடவை வந்து 10 இடம் முக்கியமான இடம், ஐஃபா, டெல்லவியூ, வடக்கு இஸ்ரேல், இஸ்ரேலுடைய கண்ட்ரோலில் இருக்கக்கூடிய கோலன் ஹைட்ஸு, ஜெருசலம், அப்பர் கலீலி, இந்த எல்லா பகுதியும் என்ன பண்ணியிருக்காங்க, ஒரே நேரத்தில் தாக்குதல் பண்ணியிருக்காங்க. அதுவும் வந்து பார்த்தீங்கன்னா 30 தாக்குதல்லாம் வந்து பண்ணப்பட்டதாக சொல்கிறாங்க. இடம் வந்து 10, தாக்குதல் வந்து 30 அப்படின்னா அந்த ஒரே இடத்துல அடுத்தடுத்து வந்து தாக்குதல் பண்ணியிருக்காங்க. முதல்ல என்ன பண்ணுவாங்கன்னா, காலையில தாக்குதல் பண்ணாங்கன்னா மதியானம் இல்லை சாயங்காலம் இல்லை அந்த நைட்டு தான் என்ன பண்ணுவாங்க, இன்னொரு தாக்குதலை அதே இடத்துல பண்ணுவாங்க. இன்னைக்கு அதெல்லாம் கிடையாது. அரை மணி நேரம் கேப்ல என்ன பண்ணியிருக்காங்க, மறுபடியும் மறுபடியும் தாக்குதல் பண்ணியிருக்காங்க. 10 இடத்துல 30 தாக்குதல் பண்ணியிருக்காங்க. அங்கிருந்து வந்து பார்த்தீங்கன்னா வீடியோவே வரக்கூடாதுன்ட்டு இஸ்ரேல் என்னதான் சொன்னாலும் சரி, இப்போ கூட அங்கிருந்து பார்த்தீங்கன்னா நிறைய வீடியோக்கள் நீங்கள் போனீங்கன்னா அல் ஜசீரால பார்க்கலாம். குப்பை மேடாக வந்து பார்த்தீங்கன்னா பல பகுதிகள் மாறி இருக்கு. நிறைய இடத்துல வந்து எரிஞ்சிட்டு இருக்குது. அதை கண்ட்ரோல் பண்ண முடியாம அங்க இருக்கக்கூடிய இஸ்ரேலுடைய இராணுவமாகட்டும் அவங்களுடைய ஃபயர் சர்வீஸ்லாம் வந்து கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க. அதுல ஹைலைட்டே என்னன்னா, இன்னைக்கு சைரனே ஒலிக்கல, அதுதான் உண்மை. நேற்று வரையும் சைரன் ஒலிச்சிச்சு, தடுக்க முடியல. முந்தா நேற்று சைரன் ஒலிச்சிச்சு, கொஞ்சமா தடுச்சு. அதுக்கு முந்த நாள் பார்த்தீங்கன்னா சைரனும் ஒலிச்சிச்சு, தடுத்துச்சு. இப்போ நான் சொல்றது உங்களுக்கு புரியுதா? அப்போ முதல்ல வந்து பார்த்தீங்கன்னா நாலே நாளில் வந்து என்னாச்சுன்னா, 4 நாளைக்கு முன்னாடி வந்து ஒரு 80% வந்து தடுத்துட்டு இருந்துச்சு, சைரனும் கொடுத்துச்சு. அப்புறம் பார்த்தீங்கன்னா மூணாவது நாளே வந்து தடுக்கிறது வந்து 50% ஆயிடுச்சு. சைரன் என்ன பண்ணுச்சு, நார்மலாக இருந்துச்சு. நேற்று வந்து சைரன் மட்டும்தான் கொடுத்து தடுக்கவே இல்லை. இன்னைக்கு சைரனும் கொடுக்கல, தடுக்கவே இல்லைன்னா இஸ்ரேலில் இப்போ என்ன நிலைமை நடந்திருக்கும்? சத்தம் வந்தால் தானே அவங்க எல்லாம் பங்கருக்குள்ளே ஓடுவாங்க.
ஏற்கனவே பங்கருக்குள்ள இருக்க சொல்லிட்டாங்க. இன்னைக்கு ஈரானை வந்து அமெரிக்கா அடிச்சிருச்சு, அதனால பங்கருக்குள்ளேயே போய் என்ன பண்ணுங்க, குடியிருந்துருங்க, தயவு செஞ்சு தலையை வெளியே காட்டிடாதீங்கன்னு சொல்லிட்டு இஸ்ரேல் வந்து ஊரடங்கு உத்தரவு போட்டிருக்கு. அதனால யாருமே வெளியே போறது இல்லைங்கிறதுனால இவங்க பங்கருக்குள்ள இருந்தாங்க. நிறைய பேர் தப்பிச்சிருக்காங்க. இல்லாட்டினா இன்னைக்கு சைரனும் இல்லை, அதுக்கப்புறம் வந்து பதில் தாக்குதலும் இல்லாட்டினா ஒண்ணுமே பண்ணியிருக்க முடியாது. நூற்றுக்கணக்கான பேர் இன்னைக்கு இறந்திருப்பாங்க. ஜஸ்ட் மிஸ் ஈரானுடைய தாக்குதலுக்கு பயந்துட்டு பங்கருக்குள்ள தஞ்சம் அடைஞ்சிருக்கனால நிறைய பேருடைய உயிர் வந்து காப்பாற்றப்பட்டிருக்கு. ஆனா பல கட்டிடங்கள் வந்து பாத்தீங்கன்னா அழிக்கப்பட்டிருக்கு. எப்படி இவங்க எந்த தைரியத்துல போய் லெபனானுக்குள்ள தாக்குதல் பண்ணாங்களோ, காசாக்குள்ள தாக்குதல் பண்ணாங்களோ, வான் தடுப்பே இருக்காதுன்ட்டு அதே மாதிரிதான் இப்ப என்ன ஆயிடுச்சுன்னா ஈரான் செய்யக்கூடிய தாக்குதலை தடுக்கிறதுக்கு அங்க வான் தடுப்பே இல்லை. பேருக்கு என்ன பண்ணிட்டு இருக்காங்க, அங்கங்க நிறுத்தி வச்சிருக்காங்கன்னு மட்டும்தான் நம்ம சொல்லணும். எதுவுமே தடுக்கல. எல்லாரும் என்ன பண்ணிட்டாங்க, மேல பில்டிங் அவுட்டு போட்டு குழியை தோண்டி போய் உட்காந்துக்கிட்டாங்க இஸ்ரேலுக்குள்ள. அது மட்டும்தான் இப்ப நடந்துட்டு இருக்குன்னு சொல்லலாம். இருந்தாலும் இதுலேயும் உயிரிழப்பு இருக்குது, படுகாயமடைந்தவங்களுடைய எண்ணிக்கையெல்லாம் இருக்குது. அதை வந்து பார்த்தீங்கன்னா இஸ்ரேலுடைய கவர்மெண்ட் வந்து ஃபுல்லாக விடவே இல்லை. வெளியே வந்துச்சுன்னா நம்ம சொல்லலாம். ஏன்னா பெரிய தாக்குதல் நடந்திருக்கு, 10 இடத்துல நடந்திருக்குதுங்கும் போது, பல கட்டிடங்கள் சரிந்து விழுந்திருக்குங்கும் போது கண்டிப்பாக சொல்லக்கூடிய அளவுக்கான உயிரிழப்புகள் இருக்க தான் செய்யும். நம்ம நேத்தே வந்து பார்த்தோம். என்ன சொல்லியிருந்தோம்னா ரெண்டு பக்கமுமே, அதாவது ஈரான்ல 2500 பேர், அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இஸ்ரேலில் 2500 பேர் படுகாயமடைந்திருக்காங்க அப்படின்னு நம்ம சொல்லியிருந்தோம்ல. அப்போ ரெண்டு பக்கமுமே சரிக்கு சரி இருந்துட்டு தான் இருக்கிறாங்க. அதனால வந்து உயிரிழப்புகளும் இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. இதுல வந்து பாத்தீங்கன்னா அமெரிக்காவை என்ன பண்ண போறாங்கன்னு பாத்தீங்கன்னா, அமெரிக்காவுடைய போர்க்கப்பல், அதே மாதிரி வந்து கடற்படையெல்லாம் இருக்குல்ல, அதை குறிவைக்க சொல்லி தான் வந்து ஈரான் வந்து ஃபர்ஸ்ட் கட்டளை கொடுத்திருக்காங்க. அது இல்லாம வந்து ராணுவ, அதே நேரத்துல ராணுவ தளத்தையும் வந்து நாங்க தாக்குவோம் அப்படிங்கக்கூடிய ஒரு அறிவிப்பை கொடுத்திருக்கிறதுனால ராணுவ தளங்கள் எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா இப்ப அமெரிக்கா காலி செஞ்சுக்கிட்டே இருக்கிறாங்க. இப்ப கூட பாத்தீங்கன்னா எல்லா ராணுவ தளங்கள் முன்னாடி வந்து பாதுகாப்பை குவிச்சிருக்காங்க. என்னதான் பாதுகாப்பு குவிச்சாலும் வான் தாக்குதல் பண்ணா யாருமே தப்பிக்க மாட்டாங்க. இருந்தாலும் வந்து பாத்தீங்கன்னா கத்தார் என்ன பண்ணியிருக்காங்க, அவங்களுடைய அமெரிக்க ராணுவ தளத்துக்கு பாதுகாப்பு கொடுத்துருக்காங்க. துருக்கி வந்து கொடுத்துருக்காங்க, அதே மாதிரி ஜோர்டான் கொடுத்துருக்காங்க, எல்லாருமே கொடுத்துருக்காங்க. அதுக்கு ஒரு காரணம் வந்து மக்கள் வந்து அட்டாக் பண்ணிடக்கூடாதுங்கிறதுக்காக அந்த மாதிரி பண்ணிட்டு இருக்காங்க. இருந்தாலும் ஈரான் வந்து முதல் அடியே வந்து நீங்க இஸ்ரேலுக்காக தானே வந்தீங்க, அப்ப நாங்கள் ஃபர்ஸ்ட் இஸ்ரேலுக்கு கொடுக்குறோம்னு சொல்லிட்டு இஸ்ரேலுக்கு கொடுத்துருக்காங்க. கண்டிப்பா அமெரிக்காவுக்கு என்ன பண்ணுவாங்கன்னா பிளான் பண்ணி வச்சுதான் கொடுப்பாங்க, எடுத்தோம் கவுத்தோம்னு சொல்லிட்டு கொடுக்க மாட்டாங்க. பொறுத்திருந்து பார்க்கலாம். இன்னும் அப்டேட்டுகளுக்கு மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம அப்டேட்களை தொடர்ந்து பதிவிட்டுட்டு இருக்கோம்.
மொத்தமும் காலி.